ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 2. ஸ்ரீ பகவான் உவாச்ச வச்சஸ்த்வைதஜ்ஜன தேவசூன்ருதம் குலோச்சிதம் தர்மயுதம் யசஸ்கரம் யஸ்ய பிரமாணம் பிருகவ சம்பராயே பதாமக குலவிருத்தக பிரசாந்தக. Word by word meaning. Sri பகவான் உவாச்ச, பரமபுருஷ பகவான் கூறினார். வச்ச வார்த்தைகள், தவ உனது, ஏதத் இத்தகைய, ஜனதேவ ஜனங்களின் ராஜனே, சூன்ருதம் மிகவும் உண்மையான, குல உச்சிதம் உனது வம்சத்திற்கு மிகவும் பொருத்தமானதாகும், தர்மயுதம் மத கொள்கைகளுக்கு முற்றிலும் இணங்கியுள்ள, யசகரம் உன் புகழை பரப்பும் தகுதியுடையது, யஷ்ய யாருடைய, பிரமாணம் ஆதாரம், பிருகவ பிருகுவம்ச பிராமணர்கள், சாம்பிராயே அடுத்த உலகில், பிதாமக உனது பாட்டனார், குலவிருத்த குடும்பத்திலேயே மிகவும் வயதானவரான, பிரசாந்த மிகவும் அமைதியானவருமான பிரகலாத மகாராஜா. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் கூறினார், ராஜனே, நீர் உண்மையாகவே உயர்ந்தவராவீர். ஏனெனில் தற்போதுள்ள உமது ஆலோசகர்கள் பிருகுவின் வம்சத்தை சேர்ந்த பிராமணர்கள் என்பதுடன் உமது எதிர்கால போதகராக அமைதியே சொரூபமானவரும் வணக்கத்திற்குரியவரும் உனது பாட்டனாருமாகிய பிரகலாத மகாராஜா இருக்கப் போகிறார். உமது கூற்றுக்கள் உண்மையானவையாகவும் மத கோட்பாடுகளுக்கு முற்றிலும் ஏற்புடையவையாகவும் உள்ளன. அவை உமது குடும்ப ஒழுக்கத்தை காப்பவையாக இருக்கின்றன. மேலும் உமது கீர்த்தியையும் அதிகரிக்கின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாத மகாராஜா தூய பக்தருக்குரிய ஒரு சிறந்த உதாரணமாவார். பிரகலாத மகாராஜா வயது முதிர்ந்தவர் என்ற போதிலும் தமது குடும்பத்திடம், குறிப்பாக தமது பேரனான பலி மகாராஜாவிடம் அதிக பற்று வைத்திருப்பதால் அவர் எப்படி சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடும் என்று சிலர் வாதிடலாம்.
எனவே இந்த ஸ்லோகம் பிரசாந்த என்னும் சொல்லை உபயோகிக்கிறது. பக்தர் ஒருவர் எப்போதும் நிதான புத்தியுடையவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் அவர் கலக்கமடைவதில்லை. பக்தர் ஒருவர் பௌதிக உடைமைகளை துறக்காமல் இல்லற வாழ்விலேயே தொடர்ந்து இருந்தாலும் பகவானிடம் அவருக்குள்ள தூய பக்தியால் அவரை பிரசாந்தர் அல்லது நிதான புத்தியுள்ளவர் என்றே கருத வேண்டும். ஆகவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இவ்வாறு கூறுகிறார். கிபா விப்ர கிபான்யாசி சூத்ர கேன நய ஏய் கிருஷ்ண தத்வவேதா சே குருஹய. ஒருவர் ஒரு பிராமணராகவோ சந்நியாசியாகவோ அல்லது சூத்திரனாகவோ இருந்தாலும் அவர் கிருஷ்ண விஞ்ஞானத்தை அறிந்திருப்பாரானால் அவரது சமூக அந்தஸ்து என்னவாக இருந்தாலும் அவரை குருவாகவே மதிக்க வேண்டும். இவ்வாறாக பிரகலாத மகாராஜா எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு குருவாக இருக்கிறார். தேவைக்கு அதிகமாக ஒருவன் எதையும் கேட்கக்கூடாது என்று இங்கு சந்நியாசிகளுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் பகவான் வாமனதேவர் உணர்த்துகிறார். பலி மகாராஜா எதையும் கொடுக்க தயாராக இருந்த போதிலும் வாமனதேவர் 3 அடி நிலத்தை மட்டுமே யாசித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.